namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். அப்போ தான் போகக்கூடிய அத்தனை பதிவுகளும் உங்களை வந்து சேரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் kp munusamy சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் ஓட்டு வங்கி வந்து பதினெட்டு சதவீதம் தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலில் இருபது இருபது புள்ளி அஞ்சு சதவீதம், கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு வங்கிகள் சரிந்து விட்டது, பிரிந்து விட்டது, சிதறிவிட்டது என்பதை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் அது உறுதியாகிவிட்டது என்பதை kp munusamy ஒத்துக்கிறார். புரட்சி தமிழர் எடப்பாடி தான் சொல்ல சொல்றார். யார்ட்டா? kp munusamy கிட்ட. ஜெயக்குமார்ட்ட சொல்ல சொன்னதுக்கு என் பையன் தோத்துட்டான், நாங்கள் மூணாவது இடத்துக்கு போயிட்டோம், நான் இந்த பேரையால் பேட்டியெல்லாம் கொடுத்தா கழுவி கழுவி ஊற்றுவாங்க, அதனால் என்னால் பேட்டி கொடுக்க முடியாண்டாராம் அவர். kp முனுசாமியை விட்டு பேட்டி கொடுக்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் கூடுதலான ஓட்டு வங்கிகளை கூடுதலான ஓட்டு வங்கிகளை பெற்றுவிட்டால் ஏன் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறவில்லை? இதற்கு பதில் உண்டா புரட்சி தமிழர் edappadi palanisamy அவர்களே? நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்கிறோம், இது என்னுடைய கருத்து மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடியவர்களுடைய கருத்துக்களை நம்ம கேட்டு தான் நம்ம தகவல் சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் புரட்சி தமிழர் என்று உங்களால் பட்டம் சூட்டி கொண்ட பட்டத்தை வாங்கி கொண்ட அப்படியான இருக்கக்கூடிய நிலைமையில் edappadi palanisamy அவர்கள், இந்த புரட்சி தமிழர் edappadi palanisamy அவர்களுடைய தலைமையில் எந்த தேர்தலும் வெற்றிக்கான ஒரு சாத்தியக்கூறுகளே தொலைநோக்கு, அதாவது கண்ணு கட்டிய தூரத்தில் இல்லை. இது உறுதியாக சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வேட்பாளர் தேர்தலே வந்து கோட்டை விட்டு விட்டார் edappadi palanisamy அப்படிங்கிற செய்தியை நம்ம போட்டோம். ரெண்டாவது, தொண்ணூற்றி எட்டு சதவீதம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட விலை போய்விட்டார்கள். பல இடங்களில் பத்து கோடி வரலையும் பணம் வாங்கியிருக்காங்க திமுக அமைச்சர்கள்ட்ட. காரணம் என்னன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமியோட மகனும் ஸ்டாலின் மருமகனுடைய மருமகன் சபரீசனும் இணைந்து பேசி ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சியை நாலாவது இடத்துக்கு தள்ளிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பேசிட்டாங்க. அப்படிங்கிற அவங்க பேசின விஷயம் எப்படி வெளியில் வந்துச்சு, அந்த பேசின விஷயம் எப்படி அதிமுக மாவட்ட செயலாளருக்கு வசம் வந்துச்சு? அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, திமுக மாவட்ட செயலாளர் கைவசமாக அந்த தகவல் போயிருச்சு. அப்போ திமுக மாவட்ட செயலாளர்லாம் அதிமுக மாவட்ட செயலாளர்கிட்ட ஐயா உண்மையான தகவல் இதுதான், எடப்பாடி மகனும் ஸ்டாலினோட மருமகனும் சந்திச்சு பேசிட்டாங்க, அவங்களே சமரசமாக போகும்போது உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அஞ்சு அஞ்சு கோடி ரூபா பணம் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்ட்டையும் ஒரு நாலு அஞ்சு பேர் என்ன வாங்காமல் இருந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. மீதி தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மாவட்ட செயலாளர்கள் அஞ்சு அஞ்சு கோடி பணம் வாங்கியிருக்காங்க. ஏன் edappadi palanisamy வேலை போகும்போது நாங்கள் வேலை போகக்கூடாதா, அவங்க சமரசமாக போகும்போது நாங்கள் சமரசமாக போகக்கூடாதா அப்படின்னு போயிட்டாங்க. இது kp முனுசாமிக்கு தெரியுமா? kp முனுசாமியை அங்கே பெட்ரோல் பங்க்லேருந்து காலேஜ்லேருந்து எல்லா தொழில் நிறுவனங்கள்லேருந்து எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோர்த்து கொண்டு தானே நீங்கள் தொழில் செய்கிறீர்கள். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எக்காலத்திலும் புரட்சி தமிழர் edappadi palanisamy தலைமையில் இனி தேறுவது என்பது கடினம் என்று சொன்னாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அஞ்சு கோடி, ஒன்றிய செயலாளர்கள் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாங்கிய ஒன்றிய செயலாளர்கள், இவர்களெல்லாம் பதவியை விட்டு நீக்கினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் edappadi palanisamy வெகு வீரியமாக வீறு நடை போடும் என்று சொல்லலாம். ஒரு ஒன்றிய செயலாளரை கூட ஒரு ஒன்றிய செயலாளரை கூட இந்த எடப்பாடி பழனிசாமியால் நீக்க முடியாது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அம்மையார் சசிகலா அவர்கள் அழைப்பு கொடுத்துருக்காங்க, எல்லாரும் ஒன்றா இணைவோன்னு சொல்லி. kp munusamy என்ன சொல்றாரு, வீட்டுக்கு வேலைக்கு போனவங்க எவ்வளவு இழிவா எவ்வளவு தரமாக அவங்க காலெல்லாம் விழுந்து வணங்கி கும்பிட்டுட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி கும்பிட்டுட்டு நம்ம ஒன்றா அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக பேசலைங்க. அந்த அம்மையார் சசிகலா அவர்கள் தான் ஒரு துரோகம் செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை தூக்கி சீட்டில் உட்கார வச்சு, முதலமைச்சர் சீட்டில் உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. ஏன் இவங்க கை காசு போட்டு செலவு பண்ணி ஒரு முதலமைச்சர் தனபால் போன்றவர்களை ஏன்னா உருவாக்கி விட்டு போயிருந்தால் இன்றைக்கு கட்சி மீண்டும் அம்மையார் சசிகலா கைவசம் வந்திருக்கும். நீங்கள் பணத்திற்கு ஆசைப்பட்டு டிடிவி தினகரன் இரண்டாயிரம் கோடி ரூபாய் பணத்திற்கு ஆசைப்பட்டு, அதாவது பத்து மனு இருக்கும், அதில் இடைச்சொற்களாக ஒரு மனு இருக்கும், இது பணம் கொடுத்தா ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்லையோ தாலுகா ஆஃபீஸ்லையோ. அப்போ அதுபோல் டிடிவி தினகரன் மூலமாக தான் எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வரலாங்கிற ஒரு மூவ்மெண்ட் நடந்திருக்கு. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பண பரிமாற்றம் நடந்திருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிற நிலைமைக்கு காரணம் டிடிவி தினகரன் தான் அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும், அதற்கு சான்றாகத்தான் வந்து தேனியில் வந்து டிடிவி தினகரன் தோற்று போகிறார், ஓபிஎஸ் தோற்று போகிறார், அது வேற விஷயம். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இப்போ முன்னாடி பத்தம் பதினெட்டு சதவீதம் வாங்கியிருந்தோம், இப்போ இருபது சதவீதம் வாங்குறத வாங்குகிறோம் என்பதெல்லாம் மார்தட்டி கொள்கிறீர்களே. உங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் edappadi palanisamy, புரட்சி தமிழர் edappadi palanisamy இருக்கக்கூடிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டரை கோடி உறுப்பினர்கள் கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மார்தட்டி பீத்துக் கொள்ளுகிற நீங்கள், இந்த இரண்டரை கோடி தொண்டர்கள் எங்கே போனார்கள்? எந்த கட்சிக்கு ஓட்டு போனாங்க? எந்த கடையில் புரோட்டா திங்கிறாங்க? எந்த கடையில் உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருக்காங்க? அது எந்த கடையிலனா எந்த கட்சிக்கு விலை போனாங்க அப்படிங்கிறது தெரியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டரை கோடி தொண்டர்கள் என்று பொய் சொல்லி இன்றைக்கு புரட்சி தமிழர் edappadi palanisamy அரசியல் செய்து கொண்டு இருக்கிறாரா என்ற ஒரு கேள்விப்பாடு இருக்கிறது. நீங்கள் இரண்டரை கோடி தொண்டர்கள் உங்களுடைய கட்சியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் அதில் குறைந்தபட்சம் ஒன்றரை கோடி ஒன்னே முக்கால் கோடி தொண்டர்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்க வேண்டும். நீங்கள் பொய்யாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அதாவது அம்மையார் சசிகலா அழைப்பு கொடுக்குறாங்க, ஓபிஎஸ் அழைப்பு கொடுக்குறாங்க, அவங்க தோல்வி உற்றாங்க, ஜெயிலுக்கு போனாங்க, அதெல்லாம் வேற விஷயங்க. ஆனால் ஒன்றாக இணைந்தால் தானே ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். இந்த இடத்தை நீங்கள் தொடர்ந்து இந்த பிளவு இடத்தை நீங்கள் கொடுப்பதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து மிகவும் மோசமாக போய் கொண்டிருப்பதற்கு காரணம், தமிழ்நாட்டினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட ஒரு எதிர்க்கட்சி இல்லாமல் போனதற்கான காரணம் அம்மையார் சசிகலா என்ற ஒற்றை நபர் தான். இப்படி ஒரு துரோகம் செய்யக்கூடியவர்களை கட்சி ஒன்றாக இணைய வேண்டும் என்று கொஞ்சம் கூட நினைக்காத அதாவது தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பதை போல பின்விளைவுகளை எதையுமே நாங்கள் சந்திக்க தயார் என்று இருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய கேடு நடந்தாலும் நடந்துவிட்டு போகட்டும், எனக்கு தேவை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கணும். கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சமரசமாக போயிடணும். இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு கொள்கை ரீதியாக தர்க்கம் ஏதாவது பேச ரெடியா? இன்றைக்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய பிறகு வேலுமணி பேட்டி கொடுக்கிறார், kp munusamy பேட்டி கொடுக்கிறார். அதாவது புரட்சி தமிழர் என்று சொல்லக்கூடிய edappadi palanisamy வெளியில வந்து இதுவரையிலும் ஏன் பேட்டி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்கு. edappadi palanisamy அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையில் இருக்கிறவர்களையும் ஒருபோதும் வெற்றிக்கான சாத்தியக்கூறு கண்ணுக்கு எட்டிய தூரம் இல்லை. ஒரு சில பேர் நினைப்பாங்க, என்னங்க ழகரம் பத்திரிகையோட ஆசிரியர் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை தாக்கி பேசுறார். தாக்கி பேசணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எங்கேயோ இருந்த ஒரு வட்டத்துக்குள்ள இருந்தவரை முதலமைச்சர் என்று ஒரு பதவியை கொடுத்துட்டு போனாங்க அம்மையார் சசிகலா அவர்கள். அதாவது அம்மா அவங்க ஜெயிலேருந்து வந்த பிறகு சமாதியை மூடுறாரு, வேலை நடக்குதுன்னு சமாதிக்குள்ளே விடாமல் கொஞ்ச நாள் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நாய் மாதிரி குறைக்குதுங்கிறாரு அம்மையார் சசிகலா அவர்களை. அவங்கள பேசிட்டு போட்டுங்க, அது நமக்கு தேவையில்லைங்க. ஆனாலும் கூட அந்த பதவியை கொடுத்து அழகு பார்த்தது யார்? அம்மையார் சசிகலா அவர்கள் தானே. அப்போ அவங்களையே அப்படி சொன்னால் ஓபிஎஸ்சி நீக்கினீங்க, ஒவ்வொருத்தருக்கும் துரோகங்கள். நீங்கள் யாருக்கு அன்வர் ராஜாவை நீக்கினீங்க, கேசி பழனிசாமியை நீக்கினீங்க, புகழேந்தியை நீக்கினீங்க, ஒவ்வொருத்தரையா இது மாதிரி நீக்கணும் போது ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து தான் கையெழுத்து போட்டீங்க. இன்றைக்கி வந்து இணைவு இணைவுன்னு சொல்லிட்டு சொல்லி கொள்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றானால் மட்டுமே தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியால் ஒருபோதும் அவருடைய தலைமையில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஏனென்று சொன்னால் அது தென் மாவட்டம் முதல் வட மாவட்டங்கள் வரை இவர் துரோகம் செய்திருக்கிறார் என்று அவர் இனம் சார்ந்தவர்களே பெரிய அளவுக்கு கொதித்தெழுந்து போயிருக்கிறார்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேயே மூணாவது இடத்துக்கு தான் போயிருக்கு அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? வேலுமணி கோட்டையிலேயே ஓட்டை விழுந்திருக்கிறது என்று சொன்னால் அப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டரை கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் பொய் சொல்லி அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலைமைக்கு போனதுக்கு முழு முழு காரணம் முதல் முதல் பொறுப்பாளி யாருன்னா edappadi palanisamy தான். நீங்கள் தொடர்ந்து இதோட பத்து தோல்விகளை நீங்கள் சந்தித்து விட்டீர்கள். இனி பதினோராவது தோல்வி உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருது. நிச்சயமா ஒரு மாநகராட்சியிலாவது நீங்கள் பிடிக்க போறீங்களா? திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகர பகுதியில் கே நேரு அவர்கள்ட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் வேட்பாளர்கள் அனைவரும் விலை போய் விடுவார். நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்கள். எனக்கு தெரியும் திருச்சியில் என்ன நடக்குதுன்னு. ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு நகரத்திலையும் ஒவ்வொரு பேரூராட்சியிலையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டு வைத்துக் கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டு இருக்கிறவர்களோடு துணை போகிற நிலைமை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கட்சியில் நடக்குது. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லாதது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேளாண்மை துறையில் எல் சுரேஷ் என்பவர் பணி ஓய்வு பெறப்போகிறார். அவர் என்ஓசியில் அரசுக்கு பல ஆயிரம் கோடி பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் வேலை செஞ்சு விவசாய நிலங்களை விவசாயத்திற்கு உகந்ததல்ல என்று சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு மோசடிகளை செய்திருக்கிறார். சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அதிகாரிகளுக்குள்ள அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள், சொந்த மாவட்டத்துக்குள்ளே வேலை செய்யக்கூடாது முக்கியமான அதிகாரிகள் எல்லாம், ஆனால் அவங்க அப்படி வேலை செய்கிறாங்க. அப்போ தொடர்ந்து ஊழல் முறைகேடுகள். இணை இயக்குநராக இருந்த முருகேசன் திருச்சியில் வேலை பார்த்தாரு, கூடுதல் இயக்குநராக இருந்தவர், அவருக்கு பணி ஓய்வு கிடைத்திருக்கிறது. ஊழல் முறைகேடு இருக்குது, வழக்கு இருக்குது, நிலுவையில் இருக்குது, மாவட்ட ஆட்சியர் விசாரணை இருக்குது, மாவட்ட வருவாய் அலுவலர் விசாரணை இருக்குது. சங்கரலிங்கம் கூடுதல் இயக்குனர் மிகப்பெரிய ஊழல்வாதி, அவருக்கும் விரைவில் பணி ஓய்வு கிடைக்கப் போகிறது. ஆக துறை சார்ந்த அத்தனை துறைகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஊழல் முறைகேடுகள் நடக்குது. அதனை தட்டி கேட்க இந்த திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணிச்சல் கிடையாது. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்த கல்யாண சுந்தரம் அப்படியே சவுக்கு சங்கருக்கு ஆதரவு ஆபீசராக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னென்ன ஊழல் நடக்குதுன்னு மாவட்ட வாரியாக பேச தைரியம் உண்டா? எந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கீங்க, எத்தனையோ பொறுப்புகள் இருக்கீங்க, மாவட்ட செயலாளர் இருக்கீங்க, யாருக்காவது ஒரு சில பேர் பேசுகிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் வருவாய்த்துறையிலேருந்து வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையிலேருந்து வேளாண்மை துறையிலேருந்து முக்கியமான இந்த துறைகளில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது. அதுவும் வேளாண்மை துறையில தான் கூடுதலாக நடக்குது. ஆக இந்த ஊழல் முறைகேடுகள்லாம் தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குரட்டை விட்டு உறங்கி கொண்டிருக்கிறது. edappadi palanisamy திமுக தலைமை கிட்ட துணை சமரசமாக இருக்காரு. தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மா அமைச்சர்களோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சமரசமாக இருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டிலே எதிர்க்கட்சியே இல்லாமல் போய்விட்டது. பத்து தோல்வி பழனிசாமி என்கிற ஒரு நிலைமை வந்து விட்டது. வருகிற உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்குள் இவர்களெல்லாம் ஒன்றாக இணையவில்லை என்று சொன்னால், அல்லது புரட்சி தமிழர் என்று சொல்லக்கூடிய இந்த edappadi palanisamy தலைமையில் இல்லாமல் வேற யாராவது ஒருத்தர் தலைமையில் வரணும். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சி விஜயபாஸ்கர் அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வரணும் அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்து. செங்கோட்டையன் போன்றவர்களெல்லாம் உட்கார்ந்து பேசி இந்த edappadi palanisamy தலைமையில் மீண்டும் நீங்கள் தேர்தலை சந்தித்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தோல்வியை தான் சந்திக்க வேண்டி வரும். நம்ம எடப்பாடி மேல் பழனிசாமி மேலே தனிப்பட்ட முறையில் எந்த விதமான கோபமோ வருத்தமும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும், ஒரு வலுவான ஆளுங்கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நம்ம அந்த செய்தியை வெளியிடுகிறோம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையில் பதவி மாற்றங்கள் வருகிற பொழுது என்னை போன்றவர்களெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான எதிர்க்கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலையும் கடுமையாக இருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் அந்த செய்தியை வெளியிடுகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மனம் நொந்து போய் வேதனையில் இருக்காங்க. அவருடைய வேதனைகளுக்கு அவருடைய காயங்களுக்கு மருந்து போடக்கூடிய வகையில் இந்த பொதுச் செயலாளர் மாற்றம் ஏற்படுமா அல்லது இபிஎஸ் இபிஎஸ் ஓபிஎஸ் அம்மையார் சசிகலா எல்லோரும் ஒன்றாக இணைந்து அரசியலை செய்வார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.